Hi friends, welcome to Leela kids channel. இந்த வீடியோ பதிவில் நாம் பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் ஒன்று த இலக்கணம் பகுதி மூன்று கூடுதல் வினாக்கள் பார்க்கலாம். முதலில் பலவுள் தெரிக. இது ப மூன்று பாகமாக பிரித்து கொடுக்கிறேன். முதல் பாகமாக ஒரு சிலவற்றை பார்த்து விடலாம். சார்பு எழுத்துக்கள் டேஷ் வகைப்படும். எட்டு, பத்து, ஐந்து, ஆறு. விடை பத்து. இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து மெமரைஸ் ஆகும். எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். All the best for your board exams. இரண்டு, அளபடை டேஷ் வகைப்படும். மூன்று, இரண்டு, நான்கு, ஆறு. விடை இர இரண்டு. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது டேஷ் எனப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, வருமொழி. விடை தனிமொழி. விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல் டேஷ் ஆகும். முதனிலை தெரிந்த தொழிற்பெயர், முதனிலை தொழிற்பெயர், வினையால் அணையும் பெயர், தனித்தொடர். விடை முதனிலை தொழிற்பெயர். செய்யுளிசை அளபடையை டேஷ் எனவும் அழைப்பர். உயிரளபடை, சொல்லிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இசைநிறை அளபடை, இன்னிசை அளபடை. விடை இசைநிறை அளபடை. எட்டு என்பது சான்றாக வரும் மொழி. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, தொழிற்பெயர். விடை இ பொதுமொழி. தனிமொழிக்கு சான்று தருக. கண்ணன் வந்தான், கண்ணன் வீட்டிற்கு வந்தான், கண்ணன் ராமனுடன் வந்தான், கண்ணன். விடை கண்ணன். மலர் விட்டு சென்றாள் என்பது டேஷ். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, தொழிற்பெயர். விடை தொடர்மொழி. இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, ஈ, இள்ளு, இள் ஆகியவை அளபெடுப்பது டேஷ். உயிரளபடை, ஒற்றளபடை. சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை. விடை ஒற்றளபடை. தல், அல், அம், ஐ, கை விகுதியை பெற்று வருவது ஒற்றளபடை, வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர், எதிர்மறை தொழிற்பெயர். விடை தொழிற்பெயர். முதனிலை தெரிந்த தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு டேஷ். சூடு, கேடு, கோள் இவை மூன்றும். விடை இவை மூன்றும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிப்பது உயிரளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடையின் மறுபெயர் இசைநிறை அளபடை. செய்யுளில் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபடை. பெயர்ச்சொல் வினை அடையாக மாறி திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபடை. மொழி மூன்று வகைப்படும். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். வினையடிகள் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். குருவினா. சார்பெழுத்துக்கள் எத்தனை? அவையாவை. சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அவையாவன உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை.
ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அளபடை என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. அளபெடுத்தல் நீண்டு ஒலித்தல். சொற்களை நீட்டி ஒலித்தல். அவ்வாறு நீட்டி ஒலித்து பேசும்போது அளபெடுத்தல் உணர்வு உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் பயன்படுகிறது. எடுத்துக்காட்டு அம்மா அ, தம்பி இ, கீரையோ கீரை, வளையலோடு வளையல். உயிரளபடையை விளக்குக. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றிய குற்றெழுத்துக்கள் அவற்றின் பக்கத்தில் அல்லது பின்னாலில் இடம்பெறும். இவ்வாறு வருவது உயிரளபடை எனப்படும். உயிரளபடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடை என்றால் என்ன? விளக்குக. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபடை என்போம். இதனை இசைநிறை அளபடை என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு ஓ ஓதல் வேண்டும் மொழி முதல், உரா அர்க் ஒரு நோய் மொழி இடை, நல் நல்ல படா ஆ பறை மொழி இறுதி. இன்னிசை அளபடையை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபடை ஆகும். எடுத்துக்காட்டு கொடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. சொல்லிசை அளபடையை விளக்குக. செய்யுளில் ஒரு சொல் மற்றொரு சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபடை ஆகும். எடுத்துக்காட்டு உரநசையி உள்ளம் துணையாக சென்றார், வரநசையி இன்னும் உளேன். விருப்பம் என்னும் பொருள் தருகின்ற நசை என்னும் சொல் விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக அளபெடுத்தது பெயர்ச்சொல் வினை அடை ஆக மாறியது. வினையெச்சம் சொல். ஒற்றளபடை என்றால் என்ன? விளக்குக. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம், இன், இவ், ஈ, இல், இல் ஆகிய பத்தும் இக் என்னும் ஆயுத எழுத்தும் அளபெடுத்து அளபெடுத்து ஒற்றளபடை ஆகும். எடுத்துக்காட்டு விலங்கணிந்த, விலங்கொழிய, எஃகிலாங்கிய கையார் இன்னுயிர் வெகுளார்க்கில்லை வீடு வெகுவார்க்கில்லை வீடு. நாம் ஏன் இலக்கணம் கற்க வேண்டும்? மொழியை பிழையின்றி தெளிவுற பேசவும் எழுதவும் இலக்கணம் கற்க வேண்டும். மொழியின் சிறப்புகளை அறியவும் துணை செய்வது இலக்கணம். எனவே நாம் இலக்கணம் கற்க வேண்டும். சொல் என்றால் என்ன? விளக்குக. ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும்.
இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கும். மூவகை இடங்களிலும் வரும். உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும். வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். மொழி எத்தனை வகைப்படும்? அவையாவை? மொழி மூன்று வகைப்படும். அவை தனிமொழி கண், தொடர்மொழி கண் வந் கண்ணன் வந்தான், பொதுமொழி வேங்கை. தனிமொழியை விளக்குக. தனிமொழி ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். எடுத்துக்காட்டு: கண் படி பகாப்பதம், கண்ணன் படித்தான் பகுபதம். தொடர்மொழியை விளக்குக. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி ஆகும். எடுத்துக்காட்டு: கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சென்றாள். பொதுமொழியை விளக்குக. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி எனப்படும். எடுத்துக்காட்டு: எட்டு எட்டு என்ற எண்ணை குறிக்கும். இவையே எல் பிளஸ் து என பிரிந்து என்னை உன் என்றும் பொருள்படும். இருமொழிக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழி. தொழிற்பெயர் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்து உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு: ஈதல், நடத்தல், படித்தல். வினை விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் விளக்குக. விள விளையா விளையாட்டுடன் விகுதி சேர்வதால் வினை வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். வினையடி விகுதி தொழிற்பெயர். நட தல் நடத்தல், வாழ் கை வாழ்க்கை, ஆள் அல் ஆளல். ஓரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். எடுத்துக்காட்டு: நட என்பது வினையடி பகுதி, நடை நடத்தை நடத்தல். எதிர்மறை தொழிற்பெயரை எடுத்துக்காட்டுடன் எழுதுக. தொழில் நிக நிகழாதிருத்தல் எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு: நடவாமை, கொல்லாமை. முதனிலை தொழிற்பெயர் முதல் முதனிலை திரிந்த தொழிற்பெயர் விளக்குக. முதனிலை தொழிற்பெயர் விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயராதல் முதனிலை தொழிற்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு: தட்டு, உரை, அடி. இச்சொற்கள் தட்டுதல், உரைத்தல், அடித்தல் என்று பொருள்படும் போது முதனிலை தொழிற்பெயர்களாகின்றன. முதனிலை திரிந்த தொழிற்பெயர் இவை விகுதி பெறாமல் முதனிலை திரிந்து வரும் தொழிற்பெயர்கள் ஆகும். தொழிற்பெயர், முதனிலை தொழிற்பெயர், முதனிலை திரிந்த தொழிற்பெயர். கெடுதல் கெடு கேடு, சுடுதல் சுடு சூடு. வினையால் அணையும் பெயரை விளக்குக.
ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடுத்து அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர் எனப்படும். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு, வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். தொழிற் தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் உள்ள வேறுபாடு தருக. தொழிற்பெயர் தொழிலை குறிக்கும், வினையால் அணையும் பெயர் தொழிலை செய்யும் கர்த்தா கருத்தாவை குறிக்கும். காலம் காட்டாது, காலம் காட்டும். படர்க்கைக்கே உரியது, மூவிடத்திற்கும் உரியது. எடுத்துக்காட்டு பாடுதல் படித்தல். எடுத்துக்காட்டு பாடியவன் படித்தவர். இத்துடன் இந்த பகுதி பாகம் ஒன்று முடிவடைகிறது. மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்க, உங்களுக்கு ஆன்சர்ஸ் மெமரைஸ் ஆகும், எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். ஆல் the best. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். பாய் பாய்.